எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைங்களா, இந்த காணொளியில நாம சமச்சீர் அப்படின்னா என்னங்கறத தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நாம இப்போ வேங்கையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாக்கலாம். அடடா, வேங்கையன் சூரியனோட படத்தை பாதிதான் வரைஞ்சிருக்கான். மீதிய வரையறதுக்கு இந்த பேப்பர்ல இடமே இல்லையே. இப்ப என்ன பண்றதுன்னு வேங்கையன் சோகமா யோசிக்க ஆரம்பிச்சான். அப்போதான் அந்த பக்கத்துல இருக்கிற கண்ணாடிய பார்த்தான். மேஜிக் மேஜிக் அப்படின்னு சத்தம் போட்டான். வேங்கையனுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. இந்த கண்ணாடி ஒரு மந்திர கண்ணாடி, இது என்னோட படத்தை முழுமையாக்கிடுச்சு அப்படின்னு வேங்கையன் நினைச்சான். அடுத்த நாள் வேங்கையன் தன்னோட நண்பர்கள் கிட்ட பாதி மட்டும் வரைஞ்ச படத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட மாய கண்ணாடிய பார்க்க தன்னோட வீட்டுக்கு வர சொன்னான். நீ என்ன படம் கொண்டு வந்து இருக்க அப்படின்னு வேங்கையன் வேலு கிட்ட கேட்டான். நான் சாக்லேட் பாதி படத்தை மட்டும் வரைஞ்சிருக்கேன். உன்னோட கண்ணாடியின் மந்திர சக்தி என் படத்தை முழுமையாக்கிடுச்சுன்னா நான் இதை ருசிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு வாயில எச்சி ஒழுக வேலு சொன்னான். என்னோட கண்ணாடி நிச்சயமா உன்னோட படத்தை முழுமையாக்கும், ஆனா உன்னால அத சாப்பிட முடியாது, புரிஞ்சுதா அப்படின்னு வேங்கையன் வேலு கிட்ட சொன்னான். இப்ப பாருங்க, இந்த படம் எப்படி என்னோட மாய கண்ணாடியில முழுமையாக போகுதுன்னு மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வேங்கையன் அந்த படத்தை கண்ணாடி முன்னாடி வச்சான். அடடே, அந்த படத்தோட மீதி பகுதி கண்ணாடியில தெரிஞ்சதை பார்த்து எல்லா நண்பர்களும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. உன்னோட படத்தை வச்சு நான் ஒரு மேஜிக் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேங்கையன் அப்பு கிட்ட இருந்த படத்தை வாங்கினான். வேங்கையன் மந்திர வார்த்தைகளை சொல்ல அப்புவோட மீதி படமும் கண்ணாடியில தெரிஞ்சிச்சு. வேலுவும் அப்புவும் சந்தோஷத்துல கை தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா கல்யாணி மட்டும் அமைதியா இருந்தா. கல்யாணி, இப்போ உன்னோட கப்ப வைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு வேங்கையன் சொல்லிக்கிட்டே அத வாங்க முயற்சி பண்ணினான். ஆனா கல்யாணி அதுக்கு மறுத்துடுச்சு. உன்னோட மாய கண்ணாடிய பார்த்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது போதும் வேங்கையா, என்னோட படத்தை இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னான்.
அப்புவும் வேலுவும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வேங்கையன் கல்யாணி கிட்ட, நீ ஏன் உன் படத்தை வச்சு மேஜிக் பண்ண விடல அப்படின்னு கேட்டான். ஏன்னா உன்னோட மேஜிக் இப்ப தோத்து போயிடும், உன்னால இப்போ இத செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே கப்போட பாதி படத்தை கல்யாணி வேங்கையன் கிட்ட கொடுத்தா. வேங்கையன் அத கண்ணாடி முன்னாடி வச்சான். என்ன இது, இந்த கப்போட மீதி பாகம் கண்ணாடியில தெரியலையே, எப்படி உனக்கு என்னோட மேஜிக் பலிக்காதுன்னு தெரிஞ்சது அப்படின்னு வேங்கையன் ஆச்சரியத்தோட கல்யாணி கிட்ட கேட்டான். ஏன்னா என்னோட படம் ஒரு சமச்சீர் தன்மை கொண்டது இல்ல அப்படின்னு கல்யாணி வேங்கையன் கிட்ட சொன்னான். உடனே வேங்கையன் நெத்திய தடவிக்கிட்டே சமச்சீர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டான். ஒன்னோடு ஒண்ணு பொருந்தக்கூடிய இரண்டு ஒத்த பகுதிகள் சேர்ந்து சமச்சீர் தன்மையை உருவாக்கும். படத்துல தெரியற ஒரு பாதி பகுதி கண்ணாடியிலையும் தெரியறதுனாலதான் இந்த படம் முழுமையா இருக்கிற மாதிரி தெரியுது. படத்துல தெரியற ஒரு பாதி பகுதியோட பிம்பம் அப்படியே மாறாம மற்றொரு பாதி பகுதியா கண்ணாடியில தெரியுது. அதனாலதான் பாக்குறதுக்கு அந்த படம் முழுமையடைஞ்ச மாதிரி தெரியுது. எந்த மாயமும் இல்ல, உன்னோட கண்ணாடியில மந்திரமும் இல்ல. இது சமச்சீர் தன்மையினாலதான் தெரியுதுன்னு கல்யாணி சொன்னான். ஆமா, ஆனா என்னோட கண்ணாடி ரகசியம் என்ன ஆகும் அப்படின்னு வேங்கையன் கவலையா கேட்டான். கவலைப்படாத, உன்னோட ரகசியம் என்னை விட்டு எங்கேயும் போகாது அப்படின்னு சொல்லி கல்யாணியும் வேங்கையனும் சந்தோஷமா சிரிச்சாங்க. குழந்தைங்களா, இந்த வீடியோல நாம சமச்சீர் தன்மை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல இத பத்தி மேலும் சில எடுத்துக்காட்டுகளோட தெரிஞ்சுக்கலாம். நன்றி.